அரச வாகனங்களை முறைகேடாக பயன்படுத்திய விவகாரம், ரோசி சேனநாயக்க விளக்கம். அரச வாகனங்களை முறைகேடாக பயன்படுத்திய விவகாரம் தொடர்பாக தன் மீது பொய்யான குற்றச்சாட்டுகள் சமூக வலைத்தளங்களூடாக பரப்பப்படுவதாக முன்னாள் கொழும்பு மாநகர மேயர் ரோசி சேனநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வாகனங்களை பற்றி சமூக ஊடகங்களிலும் குற்றம் சாட்டப்படுவது மூன்று பெண்கள் மாத்திரமே. ஊடகங்களும் இதை சரியாக ஆராய வேண்டும். தேர்தலின் போது என் மீது அடிக்கடி குற்றம் சாட்டப்பட்டது. அவதூறாக பேச முயன்றனர். கடந்த ஆண்டு என்னிடம் வழங்கப்பட்ட கார் மிகவும் பழுதடைந்த ஒன்றாகும். எனக்கு எட்டு வாகனங்கள் உத்தியோகபூர்வமாக கொடுக்கப்பட்டன. இதன் பின்னர் ஜனாதிபதியின் ஆலோசகரான பின்பு இந்த குறிப்பிட்ட வாகனமே எனக்கு வழங்கப்பட்டது. கூடிய காலம் ஒரே இடத்தில் நிறுத்தப்பட்ட வாகனம் என்பதால் அதனை நான் வேண்டாம் என்றேன். இருப்பினும் வேறொரு வாகனம் வழங்கப்படும் வரை இதனை பயன்படுத்துமாறு ஜனாதிபதி செயலகத்தினால் அறிவிக்கப்பட்டிருந்தது. இங்கு குறிப்பிட்டு சொல்லும் வாகனம் மிகவும் பழுதடைந்த வாகனமாகும். முன் கதவுகளில் இருந்து தண்ணீர் கசிந்த நிலையிலே நான் அதனை பயன்படுத்தினேன். எரிபொருள் செலவும் அதிகம். இது என் பெயரில் வாங்கிய கார் அல்ல, அரசு கொடுத்த வாகனமாகும். இந்த வாகனங்களை மட்டும் குறிவைத்து என் மீது சேறு பூசும் நடவடிக்கையில் சிலர் ஈடுபடுகின்றனர். நான் செய்த வேலைகள் கொழும்பு மக்களுக்கு தெரியும். இந்த வாகனத்தை யார் கொண்டு வந்தார்கள் என்பதை கண்டறியுமாறு ஊடகங்களை கேட்டுக்கொள்கின்றேன். தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் இது பற்றி மக்களும் அறிந்து கொள்ளலாம் என ரோசி சேனநாயக்க மேலும் தெரிவித்திருக்கின்றார். அண்மையில் வாகனம் தொடர்பான சர்ச்சைகள் எழுந்திருக்கின்ற நிலையிலே இவ்வாறு ரோசி சேனநாயக்க அவர்கள் அவசர அவசரமாக ஒரு ஊடக சந்திப்பினை நடத்தி அது தொடர்பான விளக்கத்தினை கொடுத்திருக்கின்றார். அது தவிர காலி முகத்திடலுக்கு முன்பாக, அதாவது ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகிலே பல வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்தது. அந்த வாகனங்கள் தொடர்பாக பல்வேறு விதமான தகவல்கள் பரப்பப்பட்டிருந்தது. அந்த வாகனங்களை அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் விட்டுவிட்டு தப்பிச் சென்று விட்டதாகவும் கூறப்பட்டது. ஆனால் தற்பொழுது அந்த வாகனங்கள் மீளவும் அதே திணைக்களங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றமை தொடர்பான செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இதற்கிடையில் அந்த வாகனத்தை ஏலமிடப் போவதாகவும் அதேவேளை வெளிநாட்டுக்கு விற்பனை செய்யப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. எனவே இவ்வாறான குழப்பங்களுக்கு மத்தியில் இந்த வாகனங்கள் நிறுத்தப்பட்டது என்பது ஒவ்வொரு காலமும் ஜனாதிபதி மாறுகின்ற போது நடக்கின்ற ஒரு அடிப்படையான விடயமாக இருக்கின்றது. அந்த வகையில் தான் தற்பொழுதும் நடைபெற்றது. ஆனால் இதனை யூடியூபர்ஸ் உள்ளிட்ட பலர் தவறான வகையில் விளம்பரம் செய்து தகவல்களை பரப்பி தங்களது பார்வையாளர்களை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக செய்த செயற்பாடே இதுவென பலரும் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே அவை அமைச்சர்களின் செயலாளர்கள், அமைச்சர்கள், அது தவிர உத்தியோகத்தர்களின் வாகனங்கள் தான். இந்த நிலையில் அவை ஜனாதிபதி புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அங்கே கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருந்தது. புதிதாக அமைச்சின் செயலாளர்களாக நியமிக்கப்பட்டவர்கள் உட்பட பல அதிகாரிகளுக்கு, அதாவது திணைக்களங்களுக்கு திரும்பவும் அந்த வாகனம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் அந்த வாகனம் தொடர்பான செய்தியில் நடந்த உண்மையான விடயமாக இருக்கின்றது. அதனை தாண்டி இந்த வாகனங்களை தவறாக பயன்படுத்தியவர்கள் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. உதாரணத்திற்கு ஒரு அலுவலகத்திற்கு அந்த வாகனம் கொடுக்கப்பட்டால் அந்த வாகனத்தை எடுத்து தனிப்பட்ட ரீதியில் பயன்படுத்துவதும் நண்பர்களிடம் கொடுப்பதும் போன்ற பல சம்பவங்கள் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. அவ்வாறு உண்மையிலே இடம்பெற்றால் அது தொடர்பாக விசாரணையின் பின்னர் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அனுரகுமார அரசு தெரிவித்திருக்கின்றது.